Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சண்முகம் வந்து வந்துட்டோம், அப்பா இது மாதிரி ஃபார்ம் கொடுத்துட்டு போனது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் சண்முகத்தோட சம்மதம் இல்லாமல் நான்லாம் வந்து கையெழுத்து வந்து போட மாட்டேன். சண்முகம் சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த ஃபார்ம்லாம் வந்து ஃபில் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இந்த ஃபார்ம் உங்ககிட்ட வந்து கொடுத்துட்டேன், நான் சண்முகத்துக்கிட்ட பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் எனக்கு கௌரவமாக இருக்கும். நான் சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் வெயிட்லாம் பண்ண முடியாது, அண்ணன் எப்படி இருந்தாலும் வந்து படிக்க தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேஷ் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி சண்முகம்லாம் கண்டிப்பாக பரணி அக்காவையெல்லாம் அனுப்பவே மாட்டாங்க. ஏய் சும்மானு என்னோடய ஆசையை நிறைவேற்றி கொடுத்துருக்காப்புல. அதுவும் அவன் ஒரு கோடி ரூபா தேவைப்பட்டுச்சு, அண்ணன் கஷ்டப்பட்டு வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. உண்டியலை வச்சு எல்லார்கிட்டையும் காசு வந்து வசூல் பண்ணி என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுத்தாங்க எனக்காக எங்கள் அண்ணன். அது மட்டுமா, இப்போ வீரலட்சுமியை வந்து அவள் உத்தியோகத்துக்கு வந்து படிக்க வைக்கிறதுக்கு நல்லபடியாக வந்து முயற்சி பண்ணி ஏகப்பட்ட விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. எஸ்ஐயா ஆக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. செல்லக்கனியோட ஆசையை வந்து நிறைவேற்றுறதுக்கு என்ன செய்யணுமோ அதுவும் செய்வாங்க எங்கள் அண்ணன். அப்படி இருக்கும்போது பரணியை வந்து படிக்க வைக்க விட மாட்டாங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இப்பயும் நான் திரும்ப சொல்கிறேன், கண்டிப்பாக சண்முகம் வந்து சம்மதிப்பாரான்னு தெரியல. அவர் வந்ததுக்கப்புறம் பேசினா நல்லாயிருக்கும். அப்பா அமைதியாக இருக்க சொல்லுப்பா, இந்த மனுஷன் இன்னொரு வாட்டி வாயை திறந்தாங்கன்னா நான் வந்து என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா. உடனே வந்து மாப்பிள்ளை கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வைகுண்டம் வந்து அமைதியாக இருக்க சொன்னதுனால அப்படியே வந்து அமைதியாக வந்து இருக்காங்க. சண்முகம் வந்துட்டோம்ப்பா, அவனோட மனசுலேயும் வந்து எப்படிப்பட்ட விஷயம்லாம் இருக்குன்னு தெரியாதுல்ல. ஏன்னா நான் போயிட்டு வரணும்னா நாலு வருஷம் கிட்ட ஆகும். அண்ணி அங்கே சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கும், உங்களுக்கு வந்து சம்மதம் வந்து இருக்குமா, பிடிக்குமா அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் விஷயம் இல்லை, அங்கே போகணுன்னா வந்து குளிருன்னு ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்காங்க, நீ வந்து நல்லா கோட் சூட்லாம் வந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அங்கே போகணுன்னா காலையில் படிச்சுக்கலாம், சாயங்காலம் வந்து வேலைக்கு போயிட்டு அங்கே இருக்கிற செலவெல்லாம் வந்து பார்த்துக்கலான்னு முத்துப்பாண்டி பேசும்போது, என் பொண்ணு எதுக்குள்ள வேலைக்கெல்லாம் போகணும், மாதம் மாதம் வந்து எவ்வளோ செலவாகுமோ அதை வருஷ கணக்கில் வந்து செலவு பண்ணுற விஷயத்த நான் மாதம் மாதமாகவே தருவேன் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிருக்காங்க போல இருக்கு. அதான் எல்லோரும் இவ்வளோ உறுது உறுதுணையாக இருக்காங்களே, அப்புறம் என்ன நாங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ரத்னா மட்டும் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம் வந்து வராங்க. வந்தோடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. சொல்லி முடித்தோன்னே நாலு வருஷத்தில் சட்டுன்னு போயிட்டு சட்டுன்னு வந்துடுவேன்டா அப்படின்னு சொன்னோன்னே சண்முகம் வந்து கையெழுத்து போட பெண்ணை வந்து அவன் கையால் எடுத்து கொடுத்தா மட்டும்தான் நல்லது, நான் வந்து ஃபார்ம்லேயே வந்து கையெழுத்து போடுவேன், இந்த இப்போதைக்கு வந்து அமுச்சு வைக்கலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேஷ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் சண்முகம் வந்து சம்மதம் எப்படி சொல்லுவான், நாலு வருஷம் பொண்டாட்டியை வந்து பிரிஞ்சிருப்பானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம வெங்கடேஷ். அப்பன்னு பார்த்து சண்முகம் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மச்சான்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா உங்கள் பொண்டாட்டிக்கு எவ்வளோ பெரிய ஆஃபர் தெரியுமா? இது ரொம்ப வந்து அதிர்ஷ்டம் செஞ்சவங்களுக்கு மட்டும்தான், அதுவும் அந்த காலேஜில் வந்து படிக்கிறதுக்கு அட்மிஷன் ஃபார்ம் வந்து கிடைக்கும். பரணிக்கு அது கிடச்சிருக்கு. இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன் தங்கச்சி அங்கே படிக்க போகிறான்னு நினைக்கிறதே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுவும் நம்பர் ஒன் காலேஜில் சூப்பர் சூப்பருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சண்மு பேனா எடுத்து கொடுப்பா, நான் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொன்னேன்னா நாலு வருஷத்தில் வந்து சட்டுன்னு வந்துடுவேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அண்ணா உனக்காக தான் வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா, நாங்கள் அப்பயே சொன்னோம் ஃபார்ம் வந்து கையெழுத்து போட்டு அனுப்பிச்சி வச்சிடலாம். எங்கள் அண்ணா வந்து எல்லாருக்கும் வந்து தங்கச்சிங்க எல்லாருக்கும் வந்து சம்மதம் சொல்கிறப்ப ஒன்றை படிக்க வைக்க மாட்டாங்களான்னு நாங்கள் எல்லாரும் சொன்னோம்னு சொல்லி ரத்னா, வீரலட்சுமி, செல்லக்கண்ணி, எசக்கி எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பேனா எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான் இருக்காங்க. பேனா வந்து பரணி கையில் கொடுக்காம கையில் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. உடனே வந்து பேனாவை மடக்கி பேக்கெட்டில் வந்து வச்சுக்கிறாங்க. நீ எங்கேயும் போவேணாம் அப்படின்னு சொன்னோன்னே பரணிக்கு வந்து ரொம்ப வந்து ஆர்வம் அந்த காலேஜில் வந்து படிக்கணும்னு. இப்படி சொல்லிட்டாங்கன்னால கடுப்பாயிட்டாங்க நம்ம பரணி. என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா? உன்னோட தயவு நம்ம ஊருக்கு வந்து ரொம்பவே தேவை. நாலு வருஷம்லாம் ரொம்பவே கஷ்டம், ஒன்று நான் எங்கேயும் வந்து அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏலே என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க, நீ ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு உனக்காக வந்து வெயிட் பண்ணா நீ என்னல்ல பரணியோட ஆசையும் வந்து இல்லாமல் ஆக்கிடுவ போல இருக்குன்னு சொல்லி நம்ம வைகுண்டம் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நான் சொன்னால் எல்லாத்துக்கும் காரணம் இருக்காது, அர்த்தம் இருக்காது, அமைதியாக இருங்க. என்னது மச்சான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சண்முகம் மாட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனதை நினச்சி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து வருத்தப்படுறாங்க. நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேனே, சண்முகம் வந்து தங்கச்சியெல்லாம் படிக்க வைக்கலாம், ஆனால் பொண்டாட்டியெல்லாம் படிக்க வைக்கலாம் மாட்டாங்க அப்படின்னு அந்த இடத்துல சொல்லும்போது, என் அண்ணனை உன் கூட கம்பேர் பண்ணணும்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான், நான் சொல்கிறதே வேற மாதிரி ஆயிடும் பார்த்துக்க அப்படின்னு சொன்னேன். மாமா இதெல்லாம் உண்மைதான் மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சுத்தமாக தெரியாமல் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம வைகுண்டம்லேருந்து எல்லாரும். என்னடா அது சண்முகம் எப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சோகமாக வந்து பரணி மட்டும் உட்காந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய சந்தர்ப்பம், அண்ணன் நமக்காக எல்லாமே செய்யுது, ஆனால் பொண்டாட்டிக்காக எதுவும் செய்யாதா? அப்போனா வெங்கடேஷ் சொன்னதெல்லாம் உண்மையான்னு சொல்லி ரத்னாலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரூமில் வந்து தூங்கலான் இருக்காங்க. நான் உன்கிட்ட வந்து பேசணும், நான் தான் இந்த வீட்டில் உன் கூடயே எப்போதும் இருக்கேன், உனக்கு தான் என்னோடய ஆசையிலே உனக்கு புரிஞ்சிக்க தெரியாதே, உன் தங்கச்சியே நல்ல விதமாக படிக்க வைப்ப, அவங்க என்ன ஆசைப்பட்டாலும் அதை செஞ்சு கொடுப்ப, உன் சக்திக்கு சம்பந்தமே இருக்காது, நீ மாதத்துக்கு எவ்வளோப்பா சம்பாதிக்கிற அது உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ வந்து எல்லா செலவையும் போக ஒரு நாற்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் கிடைச்சாலே உனக்கு பெரிய விஷயம். ஆனால் நீ உன் தங்கச்சி ஆசைப்பட்டான்னு சொல்லி கோடி கணக்கில் வந்து எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுத்து சாதிச்சு கொடுக்கறதுக்கெலாம் உதவி செய்வ, எனக்கு எதுவும் செய்ய மாட்டல்ல அப்படின்னு சொன்னேன். பரணி இன்னைக்கு காலையில் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் நீ வந்து இப்படியெல்லாம் வந்து பேச மாட்ட. எதுவும் நடக்கலப்பா, நான் இந்த ஊர்லேயே இருக்கேன் சரியா, என்னோடய வாழ்க்கையே வந்து இப்படியே போட்டுன்னு சொல்லி பரணி வந்து கண்ணா அப்படின்னான்னு கோவத்தில் வந்து சண்முகத்தை வந்து திட்டுறாங்க.
அந்த இடத்துல சவுந்தரபாண்டி தான் திட்டம் போட்டு இது எல்லாம் பேசியிருக்காங்க. சண்முகம் சண்முகம் வந்து கடையில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து கேட்டிருக்காங்க போல இருக்குது. ஓ, குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு சதி திட்டம் போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை தான் வந்து பரணி கிட்ட சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க. நான் எதுவும் உன்கிட்ட கேட்க விரும்பலை, நீ தங்கச்சி கிட்ட ஒரு மாதிரி நடந்துப்ப, என்கிட்ட ஒரு மாதிரி வந்து பேசுவ. உன் பொண்டாட்டி எதுக்கும் ஆசைப்படக்கூடாது, ஆனால் உன் தங்கச்சி என்ன வேணாலும் ஆசைப்படலாம், எதை வேணாலும் அண்ணங்காரனாக இருந்து செஞ்சு கொடுப்ப. இதைத்தான் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெங்கடேஷும் வந்து சொன்னாங்க. கண்டிப்பாக நீ வந்து என்னை ஊருக்கு வந்து அனுப்பிச்சி வைக்க சம்மதம் வந்து சொல்ல மாட்டேன்னு. கடைசியில் பார்த்தா வெங்கடேஷ் சொன்னது தானே உண்மையாக போச்சு. அப்போனா உனக்கும் வெங்கடேஷுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து பேசினோன்னே, என்னல்ல என்னையும் அவனையும் ஒரே தராசில் வந்து வச்சு பார்க்குற, என் ரெண்டு பேரும் வந்து ஒரே மாதிரி தானே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம பரணி மட்டுக்கும் உங்ககிட்ட பேச விரும்பலன்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. சண்முகம் வந்து என்னத்தை சொல்லி நான் உனக்கு புரிய வைப்பேன்னு தெரிலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க.